ஹதீஸ் கலையை பெரும்பாலும் நிறைய பேர் இஸ்லாமிய வரலாறு தெரியாதவங்க 2ஆம் நூற்றாண்டில் தான் ஆரம்பிச்சது, 3ஆம் நூற்றாண்டில் தான் ஆரம்பிச்சதுன்னு சொல்லி உளரக்கூடியவர்கள் நிறைய பேரை பார்க்கிறோம். அவர்களுக்கு இஸ்லாமிய வரலாறு தெரியவில்லை என்பதுதான் அப்பட்டமான உண்மையாக இருக்குது. ஏன்னா சஹாபாக்கள் ஹதீஸ் கலையில் முன்னோடிகளாக இருந்திருக்காங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பாருங்கள், ஹதீஸை எப்படி ஒப்பீடு செய்கிறாங்க பாருங்கள். ஒரு முதிய மாது ஒருத்தர் வந்து அபூபக்கர் அவங்களிடம் போய், என் பேரன் வந்து சொத்து விட்டுட்டு போயிருக்கான், எனக்கு கிடைக்க வேண்டியதை எனக்கு பங்கு பிரித்து கொடுங்கன்னு சொல்லும்போது, இது குறித்து நான் அல்லாவின் கிரந்தத்தில் நான் எதையும் பார்க்கல, இவ்வாறான சூழ்நிலையில் அல்லாவின் தூதரும் இது குறித்து எதுவும் கூறியமையும் நான் அறிய மாட்டேன். பின்னர் அபூபக்கர் என்ன சொன்னார், இது குறித்து சஹாபாக்களிடம் வினவினாங்க. நபிகளார் பாட்டுக்கு 6ல் ஒரு பங்கு நியமனம் செய்துள்ளதாக முகீரா அவர்கள் சொன்னாங்க. அப்போது உம்மோடு யாரும் இருக்கின்றார்களா, அதாவது அவர் கூறியதை உறுதிப்படுத்த வேறு யாரும் உள்ளாரா என்று அபூபக்கர் வினாங்க. பாருங்கள், இதுதான் முக்கியமான விஷயம் இந்த செய்தியில். அப்போது முகமது இப்னு மஸ்லமா அல் அன்சாரி எழுந்து முகீரா பின் ஷோபா அவங்க சொன்னது போலவே இவங்களும் சொன்னாங்க. இவற்றை செவிமடுத்த பின்னர் அபூபக்கர் அதை உறுதி செய்து கொண்டு அந்த முதிய பெண்ணுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, 6ல் ஒரு பங்கு கொடுத்தாங்க. அடுத்து பாருங்க, இதை பற்றி இமாம் அல் ஹாக்கிம் சொல்லும்போது 4ஆம் நூற்றாண்டின் பேரறிஞர் இவர், நபிகளாரின் ஹதீஸை ஏற்பதில் மிகவும் கவனத்துடன் முதல் முதல்ல செயல்பட்டது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான். அவர் ஒரு சுன்னாவை கேட்டபோது முதலாம் அவர் கூற்றிலிருந்து அதனை ஏற்றுவிடவில்லை, மற்றும் ஒருவரை கொண்டு அதை உறுதிப்படுத்தினார். இதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாருங்க, அபு மூசா அல் அசரி அவங்க உமர் ரலியல்லாஹு காண வராங்க. வீட்டு வாசலில் நின்று கொண்டு 3 முறை சலாம் சொல்கிறாங்க, பதில் கிடைக்கல, உடனே திரும்பி போயிடுறாங்க. அப்போது உமர் அவர்கள் அவங்கள அழைத்து, அபு மூசா வீட்டினுள் நுழையாது தடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி வினவும் போது, அல்லாஹ்வின் தூதர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், உங்களில் ஒருவர் 3 முறை சலாம் கேட்டும் அனுமதி கிட்டாவிட்டில் என்ன செய்யுங்க, அங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லி. அப்போது உமர் அவர்கள் நபிகளாரின் கூற்றை உறுதிப்படுத்தும்படியும் அவ்வாறு செய்யலைன்னா அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னாங்க. பின்னர் தனக்கு சாட்சியாக அபு மூசா வந்து என்ன செய்றாரு, ஒருத்தவங்களை கூட்டு வர்றாரு. உமர் வந்து அபு மூசா அல் அஷரியிடம் அவரை கூற்றை தான் ஏற்பதில் சந்தேகம் கொள்ளவில்லை என்றும் நபிகளாரின் சுன்னாவை அறிப்பு செய்வதில் ஒவ்வொருவரும் மிக கவனமாக செயல்பட வேண்டும் என்பதற்கு உறுதிப்படுத்தவே நான் அவ்வாறு செய்தேன் என்று உமர் வந்து சொன்னாங்க. அடுத்து அபு ஹுரைரா பாருங்க, அவங்க ஒரு ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஜனாசாவை பின்தொடர்ந்து ஜனாசாவோடு இருப்பவருக்கு ஒரு கீராத் நன்மையும், மரணமுற்றவர் அடக்கம் செய்யப்படுவரை காத்திருப்பவருக்கு நன்மை 2 கீராத் ஆகும் என்று சொன்னாங்க. அதாவது ஜனாசா ஒருவருக்கான தொழுகை நிறைவேற்றப்படும் வரை அந்த ஜனாசாவோடு இருப்பவருக்குரிய நன்மை 1 கீராத் என்றும், மரணமுற்றவர் அடக்கம் செய்யப்படும் வரை காத்திருப்பவருக்கு 2 கீராத் என்றும் அந்த ஹதீஸை சொன்னாங்க. அப்போது அப்துல்லா இப்னு உமருக்கு இந்த ஹதீஸ் தெரியாது, அந்த இரண்டாவது பகுதி தெரியாது, ஹதீஸோட இரண்டாவது பகுதி. அபு ஹுரைராவிடம் அவர் நபிகளார் தரப்பிலிருந்து கூறுவன குறித்து கவனமாக இருக்கும்படி சொன்னாங்க அப்துல்லா இப்னு உமர்.
உடனே அபு ஹுரைரா இப்னு உமரை கையை பிடிச்சி நேராக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போயிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அபு ஹுரைரா அவங்க அறிவிப்பை உறுதி செஞ்சாங்க. ஆமாம், இது உண்மைதான், நபிகளார் சொல்லியிருக்காங்க தான். நாம் ஏராளமான கிராத்துகளை இழந்து விட்டோம் என்று ரொம்ப வருத்தப்பட்டாங்க அப்துல்லா இப்னு உமர் அவங்க. ஸோ நபித்தோழர்களின் பின்னால் தொடர்ந்து வந்தோர் இதே முறையை கையாண்டாங்க ஹதீஸ்களை ஒப்பீடு செய்யும் விஷயத்தில், உறுதிப்படுத்தும் விஷயத்தில். இந்த அடிப்படையில் இப்னு அபி முலைக்கா, அஸ்-சுஹ்ரி, அஷோபா ஆகியோர் குறிப்பிடலாம் பிரதானமானவர்கள். அடுத்து ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா பாருங்கள், தன்னுடைய மருமகன் உர்வாவிடம் என்ன சொன்னாங்க? நபிகளாரிடம் வந்து நிறைய ஹதீஸ்களை வந்து அப்துல்லா பின் அம்ரு கற்றிருக்கிறார், அவங்கக்கிட்ட சேர்ந்து ஹதீஸை கேட்டு வாங்க சொன்னாங்க. அவர் உர்வா வந்து அப்துல்லாவை சந்தித்து நபிகளாரின் ஹதீஸ் குறித்து கேட்டாங்க. அவர் கற்றுக்கொண்ட ஹதீஸ்களில் ஒன்று உலகிலிருந்து எவ்வாறு அறிவு எடுக்கப்பட்டுவிடும் என்பது பற்றிய ஹதீஸ். உர்வா ஆயிஷாவிடம் திரும்பி வந்த வேளை தான் கற்றவற்றை ஒப்பிச்சாங்க. அறிவு பற்றிய அந்த குறிப்பிட்ட ஹதீஸ் குறித்து ஆயிஷா திருப்திப்பட்டவராக இல்லை. அந்த ஹதீஸை கேட்டவங்க. ஒரு வருட காலம் அளவு கழிந்து விட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உர்வாவிடம் சொன்னாங்க, அப்துல்லா பின் அம்ரு மீண்டும் வந்துகிறாரு, அவங்கக்கிட்ட போய் நபிகளாரின் ஹதீஸ் குறித்து மறுபடியும் நீங்கள் கேளுங்கன்னு சொன்னோன்னே, பின்னர் அறிவு குறித்தும் உலகிலிருந்து அது எப்படி எடுக்கப்பட்டுவிடும் அது குறித்த ஹதீஸ் பற்றி திரும்பவும் கேட்க சொல்லி சொன்னாங்க. உர்வா சென்று ஆயிஷா கூறியவாறே ஹதீஸை குறித்து கேட்டாங்க. ஆயிஷாவுடன் திரும்பி வந்த உர்வா அவர்கள் மீண்டும் அதே ஹதீஸை முன்னர் சொல்லியபடியே அப்துல்லா கூறியதாக அறிவித்தாங்க. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அவர் கூறியது சரியென்றே நான் நினைக்கிறேன், ஏனென்றால் அவர் அதற்கு எதனையும் சேர்க்கவும் இல்லை, அதனை சுருக்கவும் இல்லை என்று சொன்னாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஹதீஸ்களை உறுதிப்படுத்துவதற்கு ஹதீஸ் முறைமைகளை, ஹதீஸ் கலையை வந்து சஹாபாக்கள் கையாண்டாங்க. அதனால் இது புதிதாக தோன்றிய ஒரு கலை அல்ல. சில மார்க்க அறியாமை உள்ளவர்கள் சொல்வது போல் இப்படி புதிதான தோன்றிய கலை அல்ல, இது சஹாபாக்கள் காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஒரு முறை நபிகளாரிடம் ஒருவர் வந்து உங்களுடைய தூதுவர் இப்படி ஒரு செய்தியை சொல்ல கேட்டேன் நான், நீங்கள் சொன்னதாக அப்படின்னு சொல்லும்போது நபிகளார் அவர் உண்மையே சொன்னார் என்று சொன்னாங்க. ஸோ இந்த ஹதீஸ் கலையுடைய ஆரம்பங்கள் நபிகளார் காலத்திலே இருந்து வந்தது, புதிதான தோன்றியது இல்லை.